அனைவருக்கும் அன்பான வணக்கம். விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமா தனிநபரா என்று இன்று நடைபெற்ற பட்டிமன்றம் சிறப்பாக இருந்தது. அதில் பேசிய எட்டு பேரும் தங்களது கருத்துக்களை சுவையாகவும் நகைச்சுவையாகவும் எடுத்து கூறினார்கள். நடுவர் அவர்களும் தனக்கே உரிய பாணியில் சிறப்பாக பட்டிமன்றத்தை நடத்தினார். அரசு விதிகளை விதிக்கிறது. இந்த விதிகளை தனி மனிதர்கள் முறையாக கடைபிடித்தால் அந்த நாடு ஒரு பூஞ்சோலையாக மாறும். அந்த நாட்டில் உள்ள மக்கள் அவர் அவருடைய வீடும் நாடும் நலம் பெறும். இதை அனைவரும் பின்பற்றி நடக்கணும். அது இல்லாமல் நம்ம ரசிகர்களும் இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இந்த வாய்ப்பை வழங்கிய சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா திரு நடராஜன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.